அனைவருக்கும் வணக்கம். நம்ம எல்லாருக்குமே வேலை அப்படிங்கிறது மிக மிக முக்கியமான ஒன்றுங்க. ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, வேலை பார்க்குறதுங்கிறது ரொம்பவே அவசியமாகவும் இருக்குது. அதுலேயும் அரசாங்க வேலை, கை நிறைய சம்பளம் வாங்குகிற வேலை, மனசுக்கு பிடிச்ச வேலை அப்படின்னு கிடைக்கிறது வந்து ரொம்ப ஒரு குதிரை கொம்பாக இருக்குங்க. ஏதோ குடும்ப சூழ்நிலை காரணமாக நம்ம கிடைச்ச வேலையை நம்ம பார்த்துட்ருப்போம். என்ன தான் நம்ம வந்து கடுமையாக உழைச்சாலும் அது மட்டும் இந்த நல்ல வேலை மட்டும் நம்மக்கிட்ட வரவே மாட்டேன்னு அடம் பிடிக்கும். இந்த மாதிரி சமயத்தில் நல்ல ஒரு அரசாங்க வேலை கிடைக்கவும், கை நிறைய சம்பளம் வாங்கவும், நம்ம மனசுக்கு பிடிச்சி நம்ம செய்கிற ஒரு வேலை அப்படிங்கிறதுக்காக நம்ம செய்ய வேண்டிய செவ்வாய்க்கிழமையில் செய்ய வேண்டிய மிக எளிமையான ஒரு பரிகாரத்தை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த சின்ன எளிமையான பரிகாரத்துக்கு அப்படி ஒரு பவர் இருக்குங்க. இந்த பரிகாரத்தை ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேரும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். அதே மாதிரி யார் வேலைக்காக வேண்டிக்கிறீங்களோ அவங்க மட்டும்தான் செய்யணும். அவங்களுக்காக அம்மா அப்பா செய்கிறத வேறு யாரும் செய்கிறத செய்யக்கூடாது. அவங்கவுங்க தான் இந்த பரிகாரத்தை செய்யணும். இதை ஒவ்வொரு வாரமும் செவ்வாய்க்கிழமையில நீங்கள் செஞ்சுட்டு வரும்பொழுது உங்களுக்கு கூடிய விரைவில் நீங்கள் நினைத்த வேலை கண்டிப்பாக கிடைக்குங்க. இந்த பரிகாரத்தை செய்கிறதுக்கு வந்து செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு உங்களுக்கு நேரங்காலம்லாம் கிடையாது. செவ்வாய்க்கிழமை எந்த நேரம் உங்களுக்கு முடியுதோ அந்த நேரத்தில் நீங்கள் முருகன் கோயிலுக்கு சென்று அங்கே தாங்க இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யணும். காலையில் மாலையில் எப்போ வேணாலும் இதை நீங்கள் செஞ்சுட்டு வரலாம். நீங்கள் செய்ய வேண்டியது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பாக்கெட் நீங்கள் வீட்டில் கல் உப்பு வாங்கி வச்சுக்கோங்க. அதில் கொஞ்சமாக எடுத்துகிட்டு போங்க கோயிலுக்கு. நீங்கள் ஒரு பாக்ஸ்லையோ வேறு எதுலையோ போட்டு எடுத்துகிட்டு போங்க. இப்போ உங்களுக்கு தெரியறதுக்காக நான் ஒரு தாம்பாளத்தில் கொட்டி வச்சுருக்கேன். நான் இப்போ இதை உடனே எடுத்துருவேன். இந்த மாதிரி பித்தளை தாம்பாளத்தில் நம்ம கொட்டி வீட்டில் வச்சிடக்கூடாது. இப்போ உடனே எடுக்கிறதுக்காக நான் உங்களுக்கு டெமோக்காக காமிச்சிருக்கேன். இதுமாதிரி கொஞ்சமாக கொட்டி எடுத்துகிட்டு நீங்கள் முருகன் கோயிலுக்கு போயிருங்க. இது மாதிரி ரெண்டு கையிலையும் கல் உப்பை நீங்கள் அள்ளிக்கிங்க. ரொம்ப நிறையா அள்ளிடாதீங்க, கீழெல்லாம் சிந்தும். கீழெல்லாம் ஒன்று கூட சிந்தக்கூடாது. கை உங்களுக்கு எந்த அளவுக்கு மூட முடியுமோ அந்த அளவுக்கு ரெண்டு கையிலையும் அள்ளிக்கிங்க. கொஞ்சம் கூட இருந்துச்சுன்னா கொஞ்சம் குறைச்சி இது மாதிரி மூடுற அளவுக்கு நல்லா டைட்டாக மூடிக்கிங்க. உங்களால் எவ்வளவு டைட்டாக மூட முடியுமோ, வலிக்கிற அளவுக்கு இல்லைங்க, உங்களால் எந்த அளவுக்கு டைட்டாக மூட முடியுமோ அந்த அளவுக்கு இறுக்கமாக மூடிக்கிட்டு நீங்கள் பிரகாரத்தை, முருகப்பெருமான் இருக்கிற பிரகாரத்தை சுற்றி வாங்க. நீங்கள் சுற்றி வரும்பொழுது நீங்கள் வேலைக்காக வேண்டுறதா இருந்தாக்கா, இது மாதிரி எனக்கு நல்ல ஒரு வேலை வேண்டும், இல்லை அரசாங்க வேலைனா அரசாங்க வேலை வேண்டும், எந்த வேலைக்காக வேண்டுறீங்களோ அதை உங்கள் மனசார நீங்கள் வேண்டுதலை அவர்கிட்ட சொல்லிக்கிட்டே வாங்க. சுற்றி முடிஞ்சோன்னே இந்த உப்பை கொடிமரத்துக்கு கீழே நீங்கள் ஏற்கனவே உப்பு கொட்டியிருந்தாங்கனாக்கா அந்த இடத்துல கொட்டுங்க. இல்லைன்னா வெளியில் வந்து கோயிலுக்கு வெளியில் வந்து கால்படாத இடத்துல ஓரமாக இதை நீங்கள் கொட்டிடுங்க. அங்கே தண்ணி இருந்துச்சுனாக்கா கையை நல்லா கழுவிடுங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் எப்போயுமே கொஞ்சம் தண்ணி எடுத்துகிட்டு போங்க, கையை நல்லா கழுவிடுங்க. திரும்பவும் உள்ளே போய் முருகப்பெருமானை வணங்கிட்டு உங்கள் வேண்டுதலை மறுபடியும் சொல்லிவிட்டு நீங்கள் கொடிமரத்துக்கு கீழே நமஸ்காரம் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு திரும்பி எந்திரிச்சு வீட்டுக்கு வந்துடுங்க. வீட்டுக்கு வந்த பிறகு வீட்டில் உள்ள முருகப்பெருமானை கும்பிட்டுட்டு நீங்கள் உங்கள் வேலையை பார்க்க ஆரம்பிச்சிடலாங்க. ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் இதை நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. அதே மாதிரி இந்த ஒரு பாக்கெட் வாங்கினீங்க இல்லையா, அந்த உப்புலேயே நீங்கள் வந்து ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் எடுத்துகிட்டு போகலாம். அதை வந்து எச்சில் படாமல் நீங்கள் கட்டி தனியாக வச்சுக்குங்க. சமையலுக்கு இது மாதிரி எதுக்கும் யூஸ் பண்ணாமல் இது சாமிக்காக தனியாக வச்சுருங்க. அதுலேயே நீங்கள் வந்து செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை நீங்கள் எடுத்துகிட்டு போயிடலாம். அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயங்க, நீங்கள் இந்த உப்பை எடுத்துகிட்டு போய் நீங்கள் முருகப்பெருமானை சுற்றி வரும்பொழுது வேறு எந்த சிந்தனைகளும் உங்களுக்கு வரவே கூடாது. வேறு எந்த
எதிர்மறை சிந்தனைகளும் வரக்கூடாது.
அதே மாதிரி நீங்கள் உங்களுடைய வேண்டுதல் மட்டும்தான் உங்கள் மனசில் இருக்கணும். முக்கியமாக வந்து உங்கள் வேண்டுதலை மட்டும்தான் நீங்கள் நினைக்கணும். மனசை ஒருநிலைப்படுத்தி நீங்கள் இந்த உப்பை கையில் வச்சுட்டு முருகப்பெருமான்கிட்ட உங்கள் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையிலையும் உங்களோட கோரிக்கைகளை, வேண்டுதல்களை எல்லாத்தையுமே இந்த முருகப்பெருமான்கிட்ட வைங்க. உங்களுடைய கஷ்டங்களை, உங்களுடைய வேண்டுதலை கண்டிப்பாக முருகப்பெருமான் ஏற்று உங்களுக்கு ஒரு நல்ல பலனை கொடுப்பாரு. நல்ல ஒரு எதிர்காலத்தையும் கொடுப்பார். எல்லாத்துக்குமே ஒரு நம்பிக்கை தாங்க. அதே நம்பிக்கையில் நீங்கள் செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை இந்த ஒரு சிறிய பரிகாரத்தை முருகப்பெருமானுக்கு செஞ்சுட்டு வாங்க. அதே மாதிரி நீங்கள் கோவிலில் சுற்றி வரும்போது யார் கூடயும் பேசாதீங்க. உங்கள் வேண்டுதலை மட்டும் வைங்க. முருகப்பெருமானோட அருளாலையும் உங்களோட வேண்டுதலாலையும் கூடிய விரைவிலேயே உங்களுக்கு வந்து இந்த அரசாங்க வேலையோ நீங்கள் நினைக்கிற வேலை கண்டிப்பாக, எந்த வேலையும் சரி நீங்கள் நினைக்கிற வேலை கண்டிப்பாக கிடைக்கும். நம்பினவங்களும் வந்து கண்டிப்பாக முருகப்பெருமான் கைவிட்டது இல்லைங்கிறது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அதனால் நம்பிக்கையோடு இதை செஞ்சுட்டு வாங்க. கூடிய விரைவிலேயே நீங்கள் நினைத்தது நடக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுனாக்கா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். இந்த வீடியோ பார்த்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி.